ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சூப்பராக ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மங்களகரமாக அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். ஒரு அடுப்பில் பிரியாணி ஒரு கிலோ வேகக்கூடிய அளவுக்கு ஒரு குண்டா வச்சுக்குவோம். இன்னொருல நம்ம ரெண்டரை லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன், சுடு தண்ணி. இப்போ முதல்ல இரநூறு எம்எல் ஆயில் சேர்க்குறோம். ஆயில் கொஞ்சம் சூடான பிறகு நாலு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணுவோம். இப்போது நானூறு கிராம் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்து கொஞ்ச நேரம் இந்த வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் இதை கொஞ்சம் நல்லா வணக்கி விடணும். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வேண்டிய அவசியம் இல்லை, ஓரளவுக்கு பொன்னி பொன்னிறமானால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் இதை நல்லா கிளறி விடுவோம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு மல்லி சேர்த்துக்கலாம். இதை போட்டு ஒரு முப்பது செகண்ட் ஃப்ரை பண்ணி கையோட அதே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். இந்த புதினா சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் நல்லா இதை வதக்கி விடணும். அடுத்து நாம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க வீட்டில், அதனால் அளவாக சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூளை சேர்த்து ஓரளவுக்கு வ ஒரு செகண்ட் வ வதக்கி விட்டோன்னே இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நானூறு கிராம் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இந்த தக்காளியை சேர்த்து அது தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம இதை கிளறி விடணும்.
இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா பேஸ்ட்டாட்டம் வந்துருச்சு. இப்போது என்ன செய்ய போகிறோம்னா உப்பு சேர்க்க போகிறோம். நான் இரண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் நல்லா கிளறி விட்டோன்னே நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஒரு கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம அந்த மசாலாவில் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மசாலாக்குள்ளே இந்த சிக்கன் டிப் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலாக்குள்ளே இந்த சிக்கன் நல்லா டிப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து இரநூறு எம்எல் தயிர் இதிலோட சேர்க்க போகிறோம். இந்த தயிர் சேர்த்தும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடணும். ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டோன்னே நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா அறநூறு எம்எல் தண்ணி, இந்த த இந்த மசாலா வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இது ஒரு சொம்பு வந்து அரை லிட்ரு கணக்கு. நம்ம ஒரு சொம்பு தண்ணியும் கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கிறோம். நீங்கள் அளவு வைக்கணும்னா அறநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கணும். இந்த தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சு இதை ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம பக்கத்தில் சுடுதண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு இரண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து அதை உப்பு செக் பண்ணணும். நம்ம அந்த உப்பு நல்லா உரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம பிரியாணி செய்கிறப்ப உப்பு கரெக்டாக வரும்.
இப்போ இந்த மசாலா பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் உப்பு செக் பண்ணிக்கணும். நம்ம இரண்டு ஸ்பூன் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். காரம் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கலர் பவுடர் எதுவும் சேர்க்கல, அது வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிப்புத்தன்மை கம்மியாக இருந்தால் ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃபேஸில் வச்சுட்டு இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி இரண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சுடுதண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அதில் சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த சுடுதண்ணியில் நம்ம அந்த அரிசியை போட்டோம். இது நிறைய வேகக்கூடாது, ஆஃப் பாயில் ஆனால் போதும். ஒரு அரை வேக்காடு ஆனோடனே இந்த அரிசியை நம்ம வடித்து அப்படியே இந்த மசாலாவில் போட்டு தம் போட போகிறோம். இப்போ முதல்ல இந்த தண்ணியை ஆஃப் பாயிலான இந்த அரிசியை நம்ம வடித்து எடுக்க போகிறோம். அரிசியை சுத்தமாக வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த மசாலாவில் இந்த அரிசியை ஆஃப் பாயிலான இந்த அரிசியை நம்ம போட போகிறோம். ரொம்ப கிளறாமல் மேலால் இதை அப்படியே போட்டு அந்த மசாலாவோட டிப் பண்ணி விடுவோம். இப்போ இந்த அரிசியை நம்ம இதில் டிப் பண்ணி விட்டோம். இப்போ மேலால் இந்த அரிசி வந்து அந்த மசாலாவில் மூழ்கிற அளவுக்கு டிப் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை தம் போட போகிறோம். ஒரு மூடி போட்டு இது மேலே ஒரு வெயிட் வச்சுக்குவோம். வெயிட் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சு விட போகிறோம். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சு விட்டோன்னே சைட்லேருந்து புகை வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டவ்வை ஃபுல் ஃபுல்லாக குறைச்சிடணும். ஃபுல்லாக ஸ்லிம்முக்கு கொண்டு வந்துட்டு அப்படியே ஒரு இருபது நிமிஷம் விட்டுறணும். அப்படி விடும்போது நமக்கு பிரியாணி நல்லா தம்மாகி நல்லா வந்துடும்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சோம், சைட்லேருந்து புகை வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா ஸ்டவ்வை ஃபுல்லாக குறைச்சிட்டேன். நம்ம இப்போ இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். எப் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருபது நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தம்மை எடுக்க போகிறோம். இப்போ தம்மை எடுத்துட்டு நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் அந்த வெயிட் வச்சதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பிரியாணி மூடியை ஓப்பன் பண்ணுறேன். ஆஹா, சூப்பராக நமக்கு பிரியாணி தம்மாயி வந்துடுச்சு. எந்த தண்ணியும் இல்லாமல், அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உடையாமல் நீட்டாக தம்மாயி வந்திருக்கு. இதை இப்போ நம்ம லேசாக கிளறி விடணும். ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். லேசாக கிளறி விட்டு நெய் சேர்க்க போகிறோம். அளவாக ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து மேலால் அப்படி பரப்பி விடலாம். விட்டு அவ்வளோதான், பிரியாணி ரெடி. பாருங்கள்.
ஆ பிரியாணி ரெடி. எப்படி இருக்கு? கறி வந்திருக்குதா நல்லா?
சூப்பரா இருக்கு.
ம், இங்கே பார்த்து சொல்லு. Hi, biryani leg piece.
Leg piece.
சூப்பராக பிரியாணி வந்திருக்கு. காரம், உப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்
சூப்பராக இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பிரியாணி சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பர். இது ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணின்னு சொல்லுவாங்க. ம் சூப்பர் சூப்பர். ம் ஓகே.